வணக்கம். நேற்று சாயந்தரத்துலேருந்தே ஒரே ப்ரிப்பரேஷனாக தாங்க போயிட்டு இருந்தது. கோலமெல்லாம் 4 மணிக்கே போட்டு முடிச்சாச்சுங்க. திருவண்ணாமலை தீபம் வந்து லைவில் போட்டிருந்தோம். ஒரு 6 ஓ கிளாக் மாதிரி அங்கே தீபம் போட்டதுமே வீட்டில் வந்து தீபம் போட ஆரம்பிச்சிட்டோம். பட் சர்ப்ரைசிங்லி யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல. நான் மட்டுமே தனியாக எல்லாம் ஃபுல்லாக எண்ணெயெல்லாம் ஊற்றி திரியெல்லாம் போட்டு வீடு ஃபுல்லாக வைக்கிற மாதிரி இருந்தது. 100 விளக்கு கிட்ட வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் ஹெல்ப் இல்லாதனால ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. 50க்கு மேலே போட முடியல. அப்பாவும் பொண்ணும் டிவியை போட்டுட்டு ஏதோ கார்ட்டூன் பார்த்துட்டு வெளியவே வர மாட்டேன்ட்டாங்க. கடைசியாக எல்லாமே வீடு ஃபுல்லாக வச்சதுமே ஒரு சைடு காற்றடிச்சதுன்னா பாதி தீபம் ஃபுல்லாக அணைஞ்சிருது. ஒரு ஃபோட்டோ வீடியோ கூட எடுக்க முடியல. அட் லாஸ்ட் எல்லாத்தையுமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுக்கலான்னு வந்தால் மாடியில் வச்சுருக்க தீபம் எல்லாமே அணைஞ்சிருச்சுங்க. அப்போ தான் ஞாபகம் வந்தது, போன வருஷம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால இந்த வாட்டர் சென்சார் லைட் வந்து வாங்கியிருந்தேன். இதில் வந்து தண்ணி ஊற்றுனோம்னாலே அழகாக தீபம் மாதிரி எரியுமுங்க. அதை திருப்பியும் மாடியில் கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஃபோட்டோ வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். கடைசியாக எல்லா வேலையுமே முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அட்லீஸ்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு கூப்பிட்டு பார்த்தா அப்போ தான் அப்பா பொண்ணும் வெளியவே வர ஆரம்பித்தாங்க.
எதுக்கு என்னை அப்ரிசேட் பண்ணுறீங்க? ம், எதுக்கு மாயா? எதுக்காக? அழகா இருக்காங்களா? ம், ஷேர் பண்ணுறீங்களா? அழகா வச்சுருக்காங்களா? ம், thank you.